அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரையும் சந்தோஷமாகவும் மற்றவர்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாகவும் செயல்படக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது சித்திரை மூணு நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற வாரங்கள்லையாவது உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமா, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு வருகின்ற வாரத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரகநிலை வைத்து பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் குருவும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று புதன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற வாரத்திலேயாவது உங்களுக்கு நல்லது ஏதாவது நல்ல பலன்களாக கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற வாரத்திலேயாவது ஏதாவது நல்ல பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் திட்டமிட்டு செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செலவு செய்வது பற்றி கொஞ்சம் யோசனை செய்து செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. தேவை என்றால் மட்டும் செலவு செய்யுங்க. அனாவசியமான செலவுகளை இந்த வாரத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு பங்குதாரர்களோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் வியாபாரத்தில் நடத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கூடுதலான லாபம் பெறத்துக்கு உங்களுடைய பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூரணமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலையும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சக பணியாளர்களோட ஆதரவு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட எல்லா விஷயத்தையுமே ஓரளவுக்கு ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்வது, அதே மாதிரி கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்கிறது, கோவப்படாமல் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நீங்கள் இருவரும் சேர்ந்து எடுக்கிற ஒரு முடிவு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற மற்றவர்களும் வந்து ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கூட்டு தொழிலாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், கலந்து ஆலோசித்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். பிள்ளைகளால் ஏதாவது ஒரு பெருமை வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு மற்றவர்களுடைய உதவி இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் சாதகமான பலன் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சிக்கனத்தை மட்டும் கொஞ்சம் கடைபிடிங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இந்த வாரத்தில் வரும். அதனால் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. ஆடம்பர செலவு, அழகு சாதன பொருள்கள் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். மனதில் கொஞ்சம் அசதியும் இருக்கும். இந்த அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அசதி அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் நீங்கள் எடுத்த காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற தொண்டர்கிட்ட பேசும்போதோ மற்ற மேல் அதிகாரிங்கிட்ட பேசும்போதோ வீண் வாக்குவாதம் வேண்டாம். எல்லாத்தையும் அனுசரித்து செல்லுங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் உங்களுக்கு சாதகமான பலன் இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும், இந்த துளாராசியில் பிறந்த மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த டைமு உங்களுடைய நண்பர்களோட ஆதரவு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. இந்த வாரத்தில் தாராளமாக செலவு செய்யுங்க. அதனால் செலவுகள் இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு செலவுகளில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த துளாராசிக்காரங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வைஷ்ணவி தேவியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். வைஷ்ணவி தேவியை மறக்காமல் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாக நீங்கள் தொடர்ந்து வைஷ்ணவி தேவியை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் எதிர்மறையாக சஞ்சரிப்பதனால எந்த ஒரு செயல்லையும் யோசிக்காமல் செயல்பட வேண்டாம். கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
ராகுவால் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையும். வியாபாரத்தில் இருந்த அந்த நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. திங்கள் செவ்வாய்க்கிழமையில மட்டும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு, புதன், சூரியன் இவர் இவர்களெல்லாம் உங்களுடைய முயற்சி அனைத்துலேயுமே வெற்றியாக்குவாங்க. வேலையில் இருந்த அந்த சின்ன சின்ன நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசு வழியில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஒரு சிலர்லாம் தொழிலை தொடங்கலாம், இதுக்கு பர்மிஷன் கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப நாளாக வேண்டிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணி பாருங்கள், டக்குன்னு அந்த பர்மிஷன்லாம் கிடைத்து உங்களுடைய தொழிலை வியாபாரத்தெல்லாம் விரிவுபடுத்துவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்து இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இந்த டைமு செயல்படுவாங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க. அதுலேயும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் தடைப்பட்ட வருமானம்லாம் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அரசிடம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த அனுமதியெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குருவின் பார்வையால் குடும்பத்துலேயும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்கும். அதனாலே என்னமோ நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு லாபகரமாக இந்த டைமே அமையப்போகுது. செவ்வாய் புதன்கிழமையில பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி இந்த துலா ராசி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் வந்து அவசரப்பட வேண்டாம். அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானம் பே பேசுங்க. அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிங்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. சின்ன சின்ன மன கஷ்டப்படுற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த டைம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரங்க கிரகங்களில் உள்ள சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து தந்துகிட்ருக்கோம். அதனால் இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.